Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம். நோம்புலாம் எப்படி போயிட்டுருக்கு? அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு நல்லபடியாக போயிட்டுருக்கு. நோம்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. அதுக்குள்ளார ஈதே வரப்போகுது. ஈதுக்கு ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா? நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். ஆனால் இந்தியாவில் வந்து ஒரு பதினஞ்சு நோம்பு பத்து நோம்பு ஸ்டார்ட் ஆகினாலே எல்லாருமே ட்ரெஸ் எடுக்க எல்லாருமே கிளம்பிடுவோம். ஆனால் யூஏஇ பொறுத்த வரைக்கும் இங்கே ஒன்றும் தைக்க போகிறது இல்லை, எல்லாமே ரெடிமேடு தான் நம்ம வாங்க போகிறது. அதனால் வந்து இங்கே வந்து ஒரு இருபது நோம்பு இருபத்தஞ்சி நோம்புக்கு மேலே தான் நாங்கள் போய் வாங்குறதுக்கு போவோம். ஃபஸ்ட்டு என் பையனுக்கு எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் மேக்ஸுக்கு வந்திருந்தோம். மேக்ஸில் ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். மேக்ஸில் ட்ரெஸ் குவாலிட்டிலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்போதும் என் பையனுக்கு மேக்ஸில் தான் எடுப்போம். ஏன்னா இந்தியா வந்தாலும் நல்லா ரெஃப்யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். எப்போதுமே இப்போ ஈதுக்கு வந்து ஆஃபர் போடுவாங்க. அப்பயும் நான் வந்து இந்தியா போகிறதுக்கும் உள்ள ட்ரெஸ் பர்ச்சேஸும் பண்ணிவிடுவேன் சேர்த்து ஆஃபரில் இருக்கிறதுனால. என் பையன் அவனுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தான். எது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு செக்ஷனாக போயிட்டு அவருக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் பார்த்து பார்த்துட்டு இருந்தார். என் பையனுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை அவங்க செலெக்ஷன் பண்ணாங்க. எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நான் செலெக்ஷன் பண்ணினேன். மேக்ஸில் வந்து டிஷர்ட்லாம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ரெண்டு டிஷர்ட் வாங்கினா டுவெண்ட்டி ஃபைவ், ஒன்று வாங்கினா ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. குவாலிட்டிலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நானும் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு டிஷர்ட் எடுத்து நானும் பார்த்துட்டு இருந்தேன், எப்படி இருக்குது டிசைன்லாம் எப்படி இருக்குது, குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இதில் தான் ஒரு ரெண்டு மூணு டிஷர்ட் எடுத்து போட்டிருந்தேன். ஏன்னா இந்தியா போனால் ரெஃப்யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதுலேயும் எடுத்து போட்டிருந்தேன். ஒரே டிசைன் ஒரே கலரில் நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் ஏஜுக்கு தகுந்தாப்போல் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு எந்த ஏஜுக்கு வேணுமோ அந்த ஏஜில் உள்ளது நம்ம டிஷர்ட் எடுத்துக்கலாம். நம்ம என் பையனுக்கு ஃபுல்லாக மேக்ஸ்லேயே எல்லாமே முடிஞ்சிச்சு. ட்ராக்கு, ஃபேண்ட்டு, டிஷர்ட்டு எல்லாமே எடுத்தாச்சு பையனுக்கு. ஹஸ்பண்டும் பில்லாம் பே பண்ணிட்டாங்க. பே பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ ஒரு வழியாக பையனுக்கு ஈது ட்ரெஸ் பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. இனிமேல் எங்களுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணணும். என் பையன் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா ஈது ட்ரெஸ் எடுத்தாச்சு இல்லையா, அதனால் அவங்க பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே ஷார்ஜாவில் கிராண்ட் மாஸ்க்கு போய் நோம்பு திறக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டுருந்தோம். நோம்பு திறந்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம ஷார்ஜாவில் போயிட்டு சிங்கப்பூர் கடையில் போயிட்டு சாரீ பார்க்கலான்னு சொல்லிட்டு இருந்தோம். வீட்லேருந்து ஃபோர் ஓ கிளாக்லாம் கிளம்பியாச்சு. ஏன்னா உம்முல் கோயிலேருந்து ஷார்ஜா வந்து ரீச் ஆகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். அதனால் ஃபோர் ஓ கிளாக்லாம் வீட்லேருந்து கிளம்பிட்டோம் நாங்கள்.
பள்ளிக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சி. ஷார்ஜாவில் கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சு, கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம் நாங்கள். அதனால் வந்து ரீச் ஆகிறதுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சி. கொஞ்ச நேரம் இந்த பள்ளியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள். போன வருஷமும் இந்த பள்ளியில் வந்து நோன்பு திறக்கிறதுக்காக வந்திருந்தோம். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் நோன்பு திறக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எப்போதும் வீட்டில் தானே நோன்பு திறக்கிறோம், எல்லாரோடையும் நோன்பு திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம் நாங்கள். இந்த வந்து பள்ளியை வந்து பார்த்தோன்னே மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருந்துச்சு, பயங்கர சூப்பராகவும் இருந்துச்சு. நாங்கள் வர்றதுக்குள்ளாரே அவ்வளோ பீப்புள்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஜென்ஸுக்கு தனியாகவும் லேடிஸுக்கு தனியாகவும் செப்பரேட்டாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. மாஷா அல்லாஹ், இதை பார்க்கவே பயங்கர சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ பேருக்கு இஃப்தாருக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. பார்க்கும்போதே எல்லாருக்கும் ஒரு ஒரு பாக்ஸ் ரம்லான் கிட் கொடுத்துட்டாங்க. அதில் என்னெல்லாம் இருந்துச்சுன்னா வாட்டர் பாட்டிலு, லெமன் அப்பு, டேட்ஸு, ஒரு ஆரஞ்சு பழமும் வச்சுருந்தாங்க. பாக்ஸில் தனியாக அரபி டிஷ்ஷான அரிஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சிக்கன் மந்தி மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இவ்வளோ பேரோட நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு சான்ஸாகவும் இருந்துச்சு நமக்கு. இஃப்தாருக்கான நேரமும் வந்துருச்சு. அப்புறம் பாங்க சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நாங்களும் நோன்பு திறந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோம்புலாம் திறந்து முடிச்சிட்டோம். நோன்பு திறந்து முடிச்சுட்டு அங்கேயே மகரிப்லாம் தொழுதுட்டு வந்தாச்சு. நோன்பு திறந்த உடனே அதெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது தராஃபியாக்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாஷா அல்லாஹ், இந்த பள்ளி நைட் வியூவில் பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே தராஃபியாவும் தொழுதுட்டு தான் அடுத்து சார்ஜா கிளம்பணும். நாங்கள் ரோலாக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு சார்ஜா ரோலாவில் உள்ள மொலினா கடைக்கு தான் வந்திருக்கோம். துபாயில் இருந்துக்கிட்டு நம்ம இந்த கம்பி புடவை வாங்காமல் பெருனா கொண்டாடினா எப்படிங்க, அதனால தான் கம்பி புடவை வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். புதுசாக இப்போ வந்திருக்க டிசைன் போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போது இந்த டிசைன் தான் புதுசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தாங்க. நல்லா நாலு பார்டர் உள்ளது போட்டிருந்தாங்க. ரோலா வந்து ரீச் ஆகிறதுக்கே நைட் லெவல் தேர்ட்டி ஆகிடுச்சி. அப்பயும் இந்த கடையில் பயங்கர கூட்டம். எல்லாம் ஊருக்கு எல்லாம் வீடியோ கால் பண்ணி காமிச்சிக்கிட்டு இந்த சாரீ நல்லாயிருக்கா அந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு காமிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக ஒரு சாரீ எடுத்தாச்சு. சாரீ எடுத்துகிட்டு பில் பண்ணிவிட்டு அதோட நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் சரி ரோலா வந்துட்டோம், அப்படியே புர்கா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு புர்கா கடையை போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புர்காவும் பார்க்குறதுக்கு ஷாப்புக்கு போயாச்சு. புர்காலாம் பார்த்தேன், எதுவுமே மனசுக்கு பிடிக்கல. எல்லாமே பழைய டிசைனாக வச்சுருந்தாங்க. இந்த ஒரு புர்கா மட்டும் ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. எதுவுமே மனசுக்கு பிடிக்கல, அதனால கிளம்பியாச்சு அங்கேருந்து.
ஷாப்பிங் பண்ண போனாலே டைம் ஓடுறதே தெரியாது. பயங்கர லேட்டாக ஆகிடுச்சு அன்றைக்கி ஃபுல்லாக. ஸோ எப்படியும் டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு தெரியும் நமக்கு. அதனால் நான் வீட்டில் தால்ச்சா போட்டு வச்சுட்டு தான் வந்தேன். நான் ஷாப்பிங் முடிச்சுட்டு காரில் ஏறும் போதே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சி. தால்ச்சா வச்சுட்டு வந்ததுனால போகும்போது கந்து ரொட்டி வாங்கிட்டு போயிட்டோம். அது பாகிஸ்தானி ரொட்டி. அந்த ரொட்டி வாங்கிட்டு போய் தால்ச்சா தொட்டு சாப்பிட்டுட்டு நீயத்தை வச்சுட்டோம் அன்றைக்கி ஃபுல்லாக. என் பையனுக்கும் எடுத்தாச்சு, எனக்கும் எடுத்தாச்சு, இன்னும் ஹஸ்பண்டுக்கு எடுக்கலை. நெக்ஸ்ட் டே அஜ்மான் உள்ள நெஸ்டோக்கு தான் வந்திருந்தோம். அப்புறம் ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ் பார்க்க போயிட்டோம். நாங்கள் nesto உள்ளார போயிட்டோம். நெஸ்டோவில் வந்து ஆஃபரும் போட்டிருந்தானுங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்னு போட்டிருந்தானுங்க. அங்கே போயிட்டு ஹஸ்பண்டுக்கும் ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. மூணு பேருக்குமே மூணு நாள் எடுத்துக்கிட்டோம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு நாளாக ஆயிடுச்சு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. அதுவும் நோம்பு திறந்துட்டு கிளம்ப வேண்டியதாக இருக்குது. அப்புறம் தராஃபியா நேரம் வந்துடுது. தராஃபியை தொழுதுட்டு கிளம்புனாலும் டைம் ஆகிடுது. இப்படி மூணு பேருக்கும் மூணு நாளாக ஆகிடுச்சு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஒரு வழியாக எல்லாருமே ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்குள்ள ட்ரெஸ்ஸு ஃபைனலாக ஈது ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. இந்த ட்ரெஸ் எல்லாம் தான் வாங்கியிருந்தோம். எனக்கு கம்பி சாரி, பையனுக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒரே மாதிரி ஷர்ட் அமைஞ்சிருச்சு. அதனால் அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ரெஃப்யூஸ் பண்ணுறதுக்காக பையனுக்காக டிஷர்ட்லாம் வாங்கியிருந்தோம். இதுதான் எங்களோட ஈது ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் அங்கே நல்லபடியாக ஈதெல்லாம் கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.